நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் உறுதியோடு ஓடுவோம். கிறிஸ்து இயேசுவின் மீது நம்முடைய கண்களை பதிய வைப்போம். ஆண்டவரே இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, 16ஆம் நூற்றாண்டிலே இங்கிலாந்து நாட்டிலே ஆட்சி செய்த மன்னன் 8ஆம் ஹென்றி அவர்கள் அப்பொழுதிருந்த திருத்தந்தைக்கு எதிராக ஒரு புதிய ஒரு திருச்சபையை அவர் உருவாக்கினார். எனவே அவர் உருவாக்கிய வேறு ஒரு திருச்சபைக்கு மற்ற எல்லா மன்னர்களும் அவருக்கு உடன் சேர்ந்து கொண்டு அந்த திருச்சபைக்கு உதவி செய்தார்கள். ஆனால் தாமஸ் மூர் என்றவர் மட்டும் அந்த 8ஆம் ஹென்றி என்ற அந்த மன்னனோடு அவர் சேர்ந்து கொள்ளவில்லை. எனவே அந்த மன்னன் அவருக்கு சிறை தண்டனையை விதித்து சிறையிலே அடைத்து மரண தண்டனை கொடுத்தான். இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த தாமஸ் மூர் இவருடைய மனைவி லூயிசா என்பவர் அந்த 8ஆம் ஹென்றி என்ற அந்த மன்னனுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு இந்த தாமஸ் மூர் தன்னுடைய கணவனிடத்திலே வந்து கேட்கிறார்கள், நீங்கள் எப்படியாவது இந்த மன்னன் 8ஆம் ஹென்றிக்கு நீங்கள் அவரோடு சேர்ந்து கொள்ளுங்கள், அவருக்கு உதவியாக இருங்கள், திருச்சபையை நீங்கள் மறுதலியுங்கள். நீங்கள் இவ்வாறு மறுதலித்து வருகிற பொழுது, இந்த மன்னனுக்கு நீங்கள் உதவி செய்கிற பொழுது, இவனுக்கு ஆதரவாக இருக்கிற பொழுது இந்த மரண தண்டனையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் என்று எவ்வளவோ அந்த மனைவி லூயிசா அவர்கள் கேட்டார்கள். ஆனால் இந்த தாமஸ் மூர் எதற்கும் அஞ்சவில்லை. மனைவியுடைய சொற்களை ஒருபொழுதும் அவர் கேட்கவில்லை. இறுதியாக அவர் மரண தண்டனையை ஏற்றுக்கொண்டு அவர் மரித்து போனார். மறை சாட்சியாக மரித்தார். எனவேதான் இன்று அன்னையாம் திருச்சபையிலே பொது நிலையினருக்கு ஒரு பாதுகாவலர் என்ற ஒரு புனித தன்மையிலே தாமஸ் மூர் அவர்கள் இருக்கிறார்கள். மனைவியினுடைய எந்த ஒரு பயத்திற்கும் அவர் உட்படுத்தவில்லை. மன்னனுடைய அச்சுறுத்தலுக்கும் அவர் தன்னை கைவிட்டு விடவில்லை. ஏனென்றால் கிறிஸ்துவை கண்முன் கொண்டு கிறிஸ்து இயேசு கொடுக்கின்ற அந்த அருள் வாழ்வை, விண்ணக வாழ்வை, பரிசுத்த வாழ்வை தன்னுடைய இலக்காக அவர் ஏற்றுக்கொண்டு அதை அடைய முற்பட்டதனால்தான் மன்னனுக்கோ மனைவிக்கோ இந்த உலகத்திற்கோ அவர் எதற்கும் பயப்படாமல் இருந்து கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்ந்ததனால் இன்று மறை சாட்சியாக இருந்து பொதுநிலையினுடைய பாதுகாவலராக இருக்கிறார். ஆம், அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு அடிப்படையிலே இதனுடைய பின்னணியிலே இன்றைய வழிபாட்டு வாசகங்களை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற பொழுதே, இயேசுவுக்கு சாட்சிகளாக வாழ வேண்டும் என்று சொல்லுகிற பொழுதே போராட்டங்கள், பல சூழ்ச்சிகள், பல எதிர்ப்புகள் இவைகளை சந்திக்க வேண்டி இருப்பதினால் பல நேரங்களிலே கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி வாழ்வதற்கு பதிலாக அந்த கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையிலே இந்த போராட்டங்கள், எதிர்ப்புகள் வந்தாலும் அவைகளுக்கு உட்பட்டு கொண்டு இந்த உலகமே எனக்கு ஒப்பற்ற செல்வம் என்று சொல்லி உலகத்தரமான வாழ்க்கை நடத்துகின்ற மனிதர்கள் மத்தியிலே கிறிஸ்து இயேசுவின் மீது அந்த கண்களை பதிய வைத்து தாங்கள் எதற்காக இந்த மண்ணுலகத்திற்கு ஆண்டவரால் அழைக்கப்பட்டோமோ அந்த அழைத்தலுக்கு ஏற்றபடி உண்மை சாட்சிகளாக வாழ்ந்த மக்களை பற்றி இன்றைய இரண்டாவது வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த இரண்டாவது வாசகத்திலே 12வது அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 12வது அதிகாரத்தினுடைய முதல் அதிகாரமாக இருக்கிற அந்த 11வது அதிகாரத்திலே வருகின்ற அந்த 11வது அதிகாரம் முழுவதுமே அந்த சாட்சிகளாக வாழ்ந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் திரண்டு வரும் மேகம் போல. அப்படி என்றால் முழுமையாக கடவுளுக்கு உண்மையானவர்களாக அவர்கள் இருந்தார்கள். எனவேதான் அந்த 11வது அதிகாரம் முழுவதிலுமே பார்க்கிற அந்த மனிதர்கள் எல்லாருமே ஆபேல் பற்றி சொல்லப்படும், ஏனோக்கை பற்றி சொல்லப்படும், அதே வேளையிலே யோனா இறைவாக்கினர், ஆபிரகாம், மோசே, இஸ்ராயேல் மக்கள் என்று ஒரு வரிசையே அதிலே கொடுக்கப்பட்டிருக்கும். அவர்கள் எல்லாம் அந்த அழைத்த இறைவனுடைய அந்த யாவேக்கருடைய அழைப்புக்கு உண்மையாக இருந்தார்கள். எவ்வளவோ போராட்டங்கள் வந்தது, போர்களங்கள் வந்தது, எதிர்ப்புகள் வந்தது. ஆனால் அந்த போராட்டங்கள் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே உண்மைக்கு சாட்சிகளாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அதைத்தான் முழுவதுமாக பவுலடியார் இங்கே எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே அவர் சொல்லுகிற பொழுது, தமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு நான் ஓடுகிறேன். ஏனென்றால் கிறிஸ்து இயேசுவின் மீது என்னுடைய கண்களை நான் பதிய வைத்திருக்கிறேன். என்னை முழுமையாக ஆட்கொண்டிருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியால் என்னை அபிஷேகப்படுத்தியிருக்கிறார். எனக்குரிய கைமாறை எனக்கு மட்டுமே கொடுப்பார். ஏனென்றால் இந்த உலகத்திலிருந்து எனக்கு எந்த ஒரு எதிர்ப்புகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், ஏமாற்றங்கள் வந்தாலும், பழிசொற்கள் வந்தாலும் எதுவும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் என்னை அழைத்தவர், என்னை அபிஷேகப்படுத்தியவர் எம்பெருமான் கிறிஸ்து இயேசு எனக்குள் இருக்கிறார் என்ற உண்மை சத்திய வார்த்தையைத்தான் அந்த எபிரேய மக்களுக்கு பவுலடியார் எடுத்துச் சொல்லுகிறார், தான் அனுபவித்த வார்த்தைகளை. இதனுடைய அடிப்படையிலே நாம் இன்றைய முதல் வாசகத்தை நாம் பார்க்கின்ற பொழுதுதான் எரேமியா புத்தகம் நமக்கு மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அந்த எரேமியா இறைவாக்கினர் யாவே கடவுள் தன்னுடைய பணிக்காக அழைக்கின்றார். உண்மையை எடுத்துரைப்பதற்காக இருக்கின்ற கடவுளாக இருக்கிறவர் நாமே என்று சொன்ன அந்த கடவுளை இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த எரேமியா இறைவாக்கினர் யாவே இறைவன் அழைக்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், எரேமியா இறைவாக்கினர், ஐயோ நான் சிறு பிள்ளைதானே, எனக்கு பேச தெரியாதே என்று சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சிறுபிள்ளை என்று சொல்லாதே, நான் உன்னை எங்கு அனுப்புகிறேனோ அந்த இடத்திற்கு நீ செல். எதை சொல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகிறேனோ அதை அந்த மக்களுக்கு நீ தெளிவாக சொல் என்று சொல்கிறார். ஏனென்றால் உன்னை அழைத்த இறைவன் நான் உன்னோடு இருக்கிறேன். எப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும், போர்களங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் எதுவும் உன்னை எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். எனவேதான் அந்த எரேமியா இறைவாக்கினுடைய நாவினை நெருப்பினால் சுட்டு அந்த இறைவார்த்தையுடைய நாவிலை வைத்து ஆண்டவர் எங்கெல்லாம் அனுப்பினாரோ அங்கெல்லாம் இறைவனின் துணை கொண்டு எரேமியா இறைவாக்கினர் சென்றார். எதை சொல்ல வேண்டும் என்று கற்பித்தாரோ அதை முழுமையாக அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு அவர் எடுத்துச் சொன்னார். எனவேதான் எரேமியா இறைவாக்கினர் அரசர்களுக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் எருசலேம் ஆலயத்திற்கு எதிராகவும் அவர் இறைவாக்கை உரைத்தார். உண்மை சத்தியத்தை சொன்னார். அரசர்கள் மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அரசர்கள் தங்களுடைய சுயநல லாபத்திற்காக உண்மை கடவுளை மறந்து மக்களை போலியான வழிகளிலே அவர்கள் நடத்துகிறார்கள் என்று அரசனுக்கு எதிராக அவர் உண்மை சத்தியத்தை அறிவித்தார். மக்களுடைய அந்த வழிபாட்டு முறையை, வாழ்க்கை சூழ்நிலையை அவர்கள், நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கை வேசித்தனமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது.
அந்த உண்மை கடவுளுக்கு எதிராக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார். அதே நேரத்தில் எருசலேம் அழிவை பற்றி சொல்லுகிறார். நீங்கள் வாழுகின்ற இந்த வாழ்க்கை முறையினால் இந்த எருசலேம் அழிவுக்கு உட்பட போகிறது என்று சொன்னார். எனவேதான் அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு இறை வார்த்தையை, அந்த உண்மை வார்த்தையை, சத்திய வார்த்தையை தான் எதற்காக அழைக்கப்பட்டேனோ அந்த செயல்களை அவர் நிறைவாக செய்கிற பொழுது, அந்த யாவே கடவுளை முன்வைத்து செய்கிற பொழுது அவருக்கு மிகவும் எதிர்ப்புகள் வந்தது. அவரை சூழ்ச்சியிலே மாட்ட வைக்க நினைத்தார்கள், சூழ்ச்சியிலே அவரை மாட்டிவிட்டார்கள். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அந்த செதேக்கியா அரசனிடத்திலே மக்கள் சொல்லுகிறார்கள், இவன் சாக வேண்டும், இனிமேல் இவன் உயிர் வாழக்கூடாது, ஏனென்றால் இவன் உண்மைக்கு புறம்பாக பேசுகிறான் என்று அதை திசை திருப்பி உண்மையை பொய்யாக்கி பொய்யை உண்மையாக மாற்றி இந்த எரேமியா இறைவாக்கினருக்கு மரண தண்டனையை கொண்டு வருகிறார்கள். இறுதியிலே அந்த செதேக்கியா அரசன் அவரை பாழுங்கிணற்றிலே தள்ளுகின்றான். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. அங்கு சேறும் சகதியுமாக இருந்த அந்த புதைக்குழிக்குள்ளே அவர் உழன்று போகின்றார். ஆனால் ஆண்டவன் தெளிவாக அவரை காப்பாற்றுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஏனென்றால் நான் பேசத் தெரியாது சிறுபிள்ளைத்தானே என்று சொன்ன அந்த இறைவாக்கினரிடத்திலே யாவே கடவுள் சொல்லுகிறார், உன்னை நான் அனுப்புகின்ற மக்கள் உன்னை எதிர்த்து போராடுவார்கள், ஆனால் உன்மேல் அவர்களால் வெற்றி கொள்ள முடியாது, ஏனென்றால் உன்னை காக்கின்ற கடவுள் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னார். எரேமியா புத்தகம் முதல் அதிகாரம் 9வது வசனத்திலே தெளிவாக சொல்லுகிறார். நீ உண்மை சத்தியத்தை நீ எடுத்துச் சொல்லுகிற பொழுது, இருக்கின்ற கடவுளை அந்த மக்களுக்கு நீ கொடுக்கின்ற பொழுது, நீ நீதிக்காக நீ போராடுகிற பொழுது உன்னை எதிர்த்து போரிடுவார்கள், உன்னை எதிர்த்து சூழ்ச்சி செய்வார்கள், உன்னை முழுமையாக அழிப்பதற்கு ஒரு கூட்டமே பாளையம் இறங்கும். ஆனாலும் அந்த மக்களால் உன் மீது வெற்றி கொள்ள முடியாது, ஏனென்றால் உன்னை விடுவிக்க உன்னோடு நான் இருக்கிறேன் என்று சொன்னார். எனவேதான் அந்த கடவுளை இவர் முழுமையாக கண்முன் வைத்து தான் எதற்காக அழைக்கப்பட்டேனோ அந்த அழைத்தலுக்கு தகுந்தாற் போல வாழ்க்கையை அவர் முழுமையாக இருந்தார். அவர் சொன்னபடியே எருசலேம் அழிக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இந்த எரேமியா மற்றும் அவரோடு இருந்த சில பேரை மட்டுமே ஆண்டவர் முழுமையாக காப்பாற்றினார் என்று வரலாறு சொல்லுகிறது. ஏறக்குறைய கிறிஸ்து இயேசு பிறப்பதற்கு முன்பாக கிமு 7வது நூற்றாண்டிலே வாழ்ந்த இறைவர், அந்த இறைவனை, உண்மை இறைவனுடைய அந்த வாழ்வை கண்முன் கொண்டு அதை மன உறுதியோடு அடைய வேண்டும் என்பதற்காக இவர் சென்றதனால் தான் இறைவனின் பார்வையிலே விலையேற பெற்ற நிலையிலே இந்த எரேமியா இறைவாக்கினர் இருந்தார். இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன் என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் உண்மை சத்தியத்தை நான் இந்த மண்ணுலகத்திலே விதைக்க வந்தேன். அந்த யாவே இறைவனுடைய என்னுடைய பரமத்தந்தை யார் என்னை இந்த மண்ணுலகத்திற்கு அனுப்பினாரோ அவரை இந்த மண்ணுலகத்திலே நிலைநிறுத்துவதற்காக நான் வந்தேன் என்று சொன்னார். எனவே உண்மைக்காக வந்த அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சூழ்ச்சிகளுக்கு மத்தியிலும் மன போராட்டங்களுக்கு மத்தியிலுமே அவர் முழுமையாக சிக்குண்டவராக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த சிலுவை சாவையும் போராட்டங்களையும் ஆண்டவருக்காக அவர் முழுமையாக ஏற்றுக்கொண்டு கடவுளை கண்முன்பாக அவர் வைத்து எல்லா வகையான துன்பங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டதனால் அந்த துன்பத்தின் வழியாக அந்த பரம தந்தையை மாட்சிப்படுத்தினார். எனவேதான் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலுமே ஆண்டவரை விட்டு விலகாமல் அந்த உயிர்த்த அந்த விண்ணக கடவுளுக்கு, யாவே இறைவனுக்கு இவர் உண்மை சத்தியமாக இவர் இருந்ததனால் தான் தந்தையினுடைய வலது பக்கத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று அமர்ந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அந்த விசுவாச வாழ்வு தன்னுடைய கடவுளை கண்முன் கொண்டு மன உறுதியோடு, ஏனென்றால் என்னை அழைத்த கடவுள் என்னோடு இருக்கிறார். உண்மைக்காக நான் வாழுகின்ற பொழுது, சத்தியத்திற்காக வாழுகின்ற பொழுது, நீதியை நிலைநாட்ட நான் வாழுகின்ற பொழுது, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் என்னை விடுவிக்க என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையிலே இந்த எரேமியா இறைவாக்கினரும் பவுலடியாரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுமே இருந்தார்கள். எனவேதான் அந்த விண்ணக கடவுளாக இருக்கிற யாவே இறைவனுடைய பார்வையிலே விலையேற பெற்ற நிலையத்திலே இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த ஒரு வாழ்வுக்காகத்தான், அந்த ஆண்டவருடைய அருளையும் ஆசிரியும் பெறுவதற்காகத்தான் உங்கள் ஒவ்வொருவருமே ஆண்டவர் திருமுழுக்கு வழியாக தூய ஆவியால் அபிஷேகம் செய்து பெயர் சொல்லி தன்னுடைய உடலின் உறுப்பாக அழைத்திருக்கிறார். எதற்கென்றால் உங்களை அழைத்த அந்த கிறிஸ்து இயேசுவை கண்முன் வைத்து, எங்களை அழைத்தவர் எம்பெருமான் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இந்த ஆண்டவர் என்னை அழைத்தவர் எனக்குரிய ஆசீர்வாதத்தை, எனக்குரிய பங்கை, எனக்குரிய எல்லாவற்றையும் எனக்கு மட்டுமே கொடுப்பார் என்று அதற்காக உண்மைக்காக நாம் வாழ வேண்டும். எனவே பல நேரங்களிலே நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே இந்த சமுதாயத்திலே எனக்கு பதவி கிடைக்காது, பட்டங்கள் கிடைக்காது, வேலை வாய்ப்பு கிடைக்காது என்று சொல்லி பல நேரங்களிலே பெயர்களை மாற்றுவது, கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கு பெற்றிருந்தாலும் போல இந்துக்களாக மற்ற மதத்தினராக மாறி சுயநல போக்கிலே நீங்கள் வாழுகிற பொழுது அன்புக்குரியவர்களே, ஒரு பொழுதும் ஆண்டவரின் அருளை உங்களால் கண்டுகொள்ள முடியாது. ஆனால் உங்களை அழைத்த இறைவன் உண்மையின் கடவுள். அந்த உண்மையின் கடவுளை, சத்தியத்தின் இறைவனை நீங்கள் முழுமையாக கண்முன் கொண்டு என்னை அழைத்தவர் எம்பெருமான் கிறிஸ்து இயேசு. எனவேதான் ராயப்பருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே 5வது அதிகாரம் 7வது வசனத்தை அவர் சொல்லுகிற பொழுது, உங்கள் கவலைகள் எல்லாம் என்னிடத்தில் விட்டு விடுங்கள், ஏனென்றால் நான் உங்கள் மீது கவலை கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறேன். எசாயா புத்தகத்திலே 43வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், நீ எனக்கு உரியவன், உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், என் பார்வையில் நீ விலையேற பெற்றவனாக மதிப்பு மிக்கவனாக இருக்கிறாய், ஏனென்றால் உன்னை நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னார். உன் மீது யாரும் கைகளை வைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருமே ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். எனவே அந்த பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவருக்கு நீங்கள் பெற்ற திருமுழுக்குக்கு முழுமையாக அதை வெளிப்படுத்த வேண்டுமென்றால் உண்மைக்காக வாழுங்கள். பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு உண்மைக்காக வாழுங்கள். ஏனென்றால் உண்மை என்பது அந்த கிறிஸ்து இயேசு. அந்த கிறிஸ்து இயேசு உங்களை எல்லா வகையான வேதனைகளிலிருந்து, சோதனைகளிலிருந்து, போராட்டங்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியவர். ஏனென்றால் அந்த விடுவிக்கும் தேவன் உங்களோடு இருக்கிறார். வாழ்வு பெறுவோம். ஆமென்.